இந்த அளவுக்கு மோசமாக வெயில் அடிக்குதுப்பா. சரி, நான் நினச்சி கூட பார்க்கல. என்னங்க வெயில் இப்படி அடிக்குதா நியாயத்துக்கு? சே, இவ்வளோ மோசமாக இருக்குது. பாருங்க, மூஞ்ச பாருங்க எப்படி இருக்கு மூஞ்சி. வா, அடிக்கிற வெயில் யாரும் வெளியே வந்துடாதீங்க, முடியல. ஐயோ, ஏங்க இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. எங்கப்பா நாக்கெல்லாம் வந்து போயிடுது பாருங்க. என்னங்க இது? ச்சே, வா. இந்த லைவ் ஏதாவது பார்க்குறீங்கன்னா உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி வெயில் அடிக்குதான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏங்கப்பா, இல்லைங்க ரொம்ப முடியலங்க. இதில் வேற ஏதோ வேண்டுதல் மாதிரி நடந்தே போயிட்டுருக்கேன் பாருங்க. ஏதோ வேண்டுதல் மாதிரி நடந்துக்கிட்டே போயிட்டுருக்கிறேன் நான் பாட்டுக்கு ரோட்டில். ஸோ அப்பா என்னங்க வெயில் இது? ஐயோ மோசமாக இருக்குதுங்க வெயில். இது வெயில் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டிலேருந்து வெளியே வரும்போது மூஞ்சில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை. இப்போ என்னடா அண்ணா தண்ணி மட்டும் தான் என் மூஞ்சில் இருக்குது. எவ்வளோ தொடச்சாலும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏப்பா அப்பா என்னங்க பாருங்கள், வெயில் பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க வெயில். இந்த வெயிலில் கூட எப்படி தான் வந்து இந்த ரோட்டில் நடந்து போகிறாங்களோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னது தலைவா, என்ன தலைவா, லைவ் சூப்பர் தலைவாவா? என்ன பண்ணுறதுங்க, அங்கே பாருங்க, முடியல, என்னால் பேச முடியல. தண்ணி ஏதாவது குடிக்கணும், தண்ணி குடிக்கணும் போல இருக்குது. எங்கேயும் ஒரு ஒரு தண்ணி கிடைக்கல. ரொம்ப முடியாமல் போயிட்டு இருக்குங்க. ரொம்ப கஷ்டம் பாப்பா. அவசரப்பட்டு வெளியே வந்துட்டேன், தேவையில்லாமல் வெளியே வந்துட்டேன். வீட்டிலே இருந்திருக்கலாம் நீங்கள். பாருங்க, யாராவது வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டிலேயே இருங்க, தயவு செஞ்சு வெளியெல்லாம் வந்துடாதீங்க. எதுக்காகவும் அவசரப்பட்டு வெளியே மட்டும் வந்துடாதீங்க. ஹா ஹா ராய். ஆ இருக்கு இருக்கு, நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய்ங்க. எங்க என்னால் ஹாய்ன்னு சொல்ல முடியல, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. வெயில் பாருங்க, நான் போகிற இதில் வெயில், சூரியன் பாருங்க, எங்கே சூரியன் பாருங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியுதா தெரியல சூரியன் எங்க பாருங்க. ஹூ பார்க்க முடியல, இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இல்லை, ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு டெத்து, ஸோ ஃபோன் பண்ணாங்க வர சொல்லி. சரி, இத்தனை நாள் வெயில் வெளியில் வராமல் இருந்தேன் வெயிலுன்ட்டு. சரி நீ போமேன்னு வந்தேன். வந்து பார்த்தா வெயில் என்னங்க இந்த அளவுக்கு அடிக்குது. இதில் வேறு நடந்து வேறு போயிட்டுருக்கேன். ஷூ சரி உங்கள் கூட அப்படியே லைவில் பேசினா போகிறது தெரியாதே, அப்படியே பேசிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியில் வந்து வெயில் எப்படி இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்கள் சைடில் எப்படி இருக்குது? ஆமாம் பாரு, சென்னையில் சரியான வெயில். ஐயோ வெயில்னா வெயிலுங்க பாருங்க. இதுவே லைவ் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் லைவ் போடுறதுக்கு. ஏன்னா வெயில் ஒரு மனுஷனா நம்மளுக்கே வந்து வெயில் இருக்க முடியலன்னா ஒரு மொபைல் வந்து அடிக்கிற வெயில் வந்து சூடு தாங்கணும்ல, ஃபோனுக்கு எதாவது ஆகிடுமான்ட்டு அது ஒரு யோசனையாக இருக்குது. ஆ ஐயோ ஆமாங்க, மறந்தே மறந்துட்டேன். வீட்டில் மோர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், அது குடிக்காமல் அப்படியே வந்துட்டேன். குடிக்கலன்னு தான் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அவசரத்தில் வந்து அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் சொன்னப்போ தான் ஞாபகம் வருது. ராஜ்குமார், இன்னைக்கு யாரை அடிக்க போகிற ஜி? நான் யார் அடிக்க போகிறேன்? நான் யாரையும் அடிக்க போகிறது இல்லையே, ஏன் அப்படி கேட்குறீங்க? வெங்கி சரக்கு அடிக்கலாமா?
இந்த வெயிலுக்கு எங்கே இந்த வெயிலுக்கு அதெல்லாம் அடிக்காதீங்க. வெயிலுக்கு உடம்புக்கு எது நல்லதோ அது அது பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ணிடாதீங்க. அப்புறம் உடம்பு நமக்கு தான் ப்ராப்ளம் கொடுத்துரும். இங்கே ரோட்டில் பார்த்தா எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்த்துக்கிறாங்க, என்ன என்ன ஃபோன் வச்சு தனியாக பேசிட்டு போயின்னு இருக்கிறேன் போயிட்டுருக்குறான் அப்படின்ட்டு. ப்ரோ தயவு செஞ்சு யாரும் வந்து வெயிலுக்கு அதெல்லாம் பண்ணாதீங்க. உடம்புக்கு எது நல்லதோ அது குடிங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு நல்லது. ஓ வா வரலையா அவரு சரக்கு அடிச்சுட்டு ப்ரோ அதெல்லாம் நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அதுதான் அது அவங்களுடைய எப்படின்னு தெரில. ஸோ நம்ம அது அது வேணாமே. நம்ம இப்போ லைவ் வந்திருக்கோம், நம்ம இப்போ என்ன அது இதை பற்றி பேசுவோமே. மிக்கி நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? அந்த ஊர் நான் சென்னை தாங்க. நான் சென்னையில் இருக்கிறேன் ப்ரோ. ஆ இல்லைங்க ப்ரோ, உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி? இந்த அளவுக்கு இருக்குதா வெயில்? இல்லை கொஞ்சமாவது கம்மியாக இருக்கா? ஓப்பா சென்னையில் அங்கே வண்ணார்பேட்டை ப்ரோ, நான் இருக்கிறது வண்ணார்பேட்டை. என்னங்க வெயில், எங்காவது நிழல் இருக்கான்னு பார்த்துன்னு ரொம்ப நேரமாக நடந்து வரேன், நிழல் மட்டும் காணோம். இருங்க, எங்கே நிழல் இருக்குதா பார்க்குறேன். அநேகமாக வீட்டுக்கு போகும்போது என் மூஞ்சி மூஞ்சாவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த முடி கலரில் வந்துடும் போல இருக்குது என் மூஞ்சும். லாவண்யா கோபால், எங்கே ப்ரோ போகிறீங்க? சிஎஸ்கேவா? சிஎஸ்கேலாம் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஒரு நிமிஷம் நான் கிராஸ் பண்ணிக்கிறேன். ஃபோன் பேசினா போனால் அப்புறம் யாராவது இடிச்சிருவாங்க. இல்லை, ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு டெத்து ஒன்று, அதுக்காக போயிட்டுருக்கேன். அப்பா அதாங்க, இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? மரத்தை வளங்க மரத்தை வளங்கன்ட்டு. எதுக்கு நீ இப்போ புரியுதா? பாருங்க, என் பின்னாடி பாருங்க மரம். இப்போ தான் நிழல் வந்த அப்புறம் தான் அப்பா அப்படி இருக்குது. இந்த அவ்வளோதான், மரம் இல்லை, இதுக்கப்புறம் வெயில்.
ஓ முடியலங்க. ஆனால் இதுலேயும் பாருங்களேன், அடிக்கிற வெயிலில் நான் வேறு லைவை போட்டுக்கிட்டு உங்களை வேறு மதுரையில் ஜிகிர் தண்டா குடித்தா எல்லாம் போயிடும். இங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லையே, இருந்தால் குடிக்கலாம். நான் கோயம்பேடு ப்ரோ. கோயம்பேடுங்களா? கோயம்பேடில் அங்கேயும் வெயில் அதிகமாக இருக்கும். வெளியெல்லாம் வந்துடாதீங்க, யாருமே வெளியே வந்துடாதீங்க. வேலையில் இருந்தால் வேலையில் இருங்க, வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்துருங்க. என்ன வேலை செய்கிறீங்க? நான் பீஸா, பர்கர், சாண்ட்விட்ஜு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது. பிரதர் வெயிலுக்கு ஒரு டீ குடிங்க, வெப்பம் தணியும். ஆ நானும் அதான் நினச்சேன். நான் பிளான் பண்ணேன், வந்துட்டு ஒரு டீ ஒன்று குடிக்கலாம்னு பிளான் பண்ணேன். என்னென்னா இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து அவர் ஒரு ஒன் ப பதினோரு மணிலேருந்து ஃபோன் பண்ணாங்க வர சொல்லி, இதோ வரேன் இதோ வரேன், டைம் இப்போ ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து டீ குடிச்சிக்கிட்டு அங்கே போனால் நல்லா இருக்காது, சீக்கிரமாக போகணுமே. சரி அதனால் போயிட்டுருக்கேன். நான் கண்டிப்பாக டீ குடிப்பேன். ஏன்னா டீ குடித்தா தான் நம்ம உடம்புக்கு வந்து டீ தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு ஊரில் அங்கே ஜிகிர்தண்டா உடம்பு சூடு தணிக்குன்னா நம்மளுக்கு இங்கே டீ தான். ஆ குடவை பயன்படுத்தலாம். நான் எதிர்பார்க்கல. நான் என்ன நினச்சேன்னா, சரி வெளியே வருவோம், வெளியே வந்துட்டு நம்ம ஆட்டோவை பிடிச்சி இறங்கிடலாம். ஸோ இந்தளவுக்கு இந்தளவுக்கு வெயில் இருக்காதுன்னு நினச்சேன். சரி வெளியே வந்தேன், சரி ஒரு லைவ் ஒன்று போடுவோம் அப்படின்னு தோணுச்சு. சரி லைவ் போட்டேன், அவ்வளோதான். ஆட்டோவும் பிடிக்க முடியல. சரி லைவ் போட்டிருக்கேன், சார் அப்படியே பேசிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. லாவண்யா கோபால் தான் சொன்னேனே, நான் இது பீஸா, பர்கர், சாண்ட்விச் இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது. ஸ்டேடியத்தில் வேலை செய்கிறேன். ஸோ பீஸா, பர்கர், சாண்ட்விச் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது. ஆமாங்க, இந்த கேப் அதான் சொல்கிறேனே, எனக்கு இந்த ஐடியா இல்லை. இந்த மாதிரி வெளியில் இவ்வளோ வெயில் இருக்கும்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் கேப்பு இல்லை கொடை ஏதாவது ஒன்று எடுத்து வந்திருப்பேன். ஸோ நம்ம ஆட்டோவில் தானே போக போகிறோம், சரண் போயிட்டு அங்கே இறங்கிட்டா போதும், உள்ளே போயிடலாம் பிளான் பண்ணேன். வெளியே வந்தப்போ தான் தெரியுது, இதுக்கப்புறம் வெளியே வரணும்னா கொஞ்சம் உஷாராக தான் வரணும். ஸோ வந்துட்டேன். இருங்க, எந்த பக்கம் போகிறது? சரி அப்படி போயிடலாம். அதான் எதுவுமே இல்லைங்க, நான் அப்படியே வந்துட்டேன். வேறு எந்த பிளானும் இல்லை. எப்பவுமே கர்ச்சீப் வச்சுருப்பேன், கர்ச்சீப்பு இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக என்கிட்ட இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட்டும் இந்த ஃபோனும் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்துட்டேன். எரிச்சல் வேறு எரியுது வேறு கையெல்லாம். இதில் வேறு டிஷர்ட் வேறு போட்டுருக்கேன்.
பிரதர் நீங்கள் சென்னை மெரினா கடற்கரையில் லைவ் போடுங்க. கண்டிப்பாக இதை நான் வந்து ஒரு போன வாரத்துலேருந்து நினச்சி நின்னேன், மெ மெரினா போயிட்டு இது மாதிரி லைவ் போடலாம் அப்படின்ட்டு. மெரினா அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் போடலாம்னு நினச்சிருந்தேன், போக முடியல. ஏன்னா நான் போகணுன்னா பைக் எதுவும் கிடையாது. ஸோ ட்ரெயின் பஸ் அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் போகிறேன். கண்டிப்பாக நான் போவேன், கண்டிப்பாக லைவ் போடுறேங்க. பிரதர் பீச்சை பார்க்
அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டான்.
அது பிரதர் பீஸா பார்க் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதா? பீஸா பர்கரா? ஆ சாப்பிட்டா நல்லது, உடம்பு நல்லது தான். ஆனால் அவங்க என்ன ப்ராசஸில் பண்ணுறாங்க, எப்படி எந்த விதத்தில் பண்ணுறாங்க ஒன்று இருக்குல்ல. அவங்க எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லதாக போட்டாங்கன்னா எல்லாமே நல்லது தான், எது சாப்பிட்டாலும். இது டைம் டைம் ஓகே. கையெல்லாம் எரிச்சு அது எரியுதுங்கப்பா. லோகோ ஆ ஐ லோகோ கண் எரிச்சலாக இருக்குதுங்க, கண்ணுங்கெல்லாம் சூடாக இருக்குது. என்ன லோகோ உள்ளே குடிச்சிட்டு ப்ரோ புரியல. A M I where are you from? Chennai. I am Chennai, Vannarpettai my home, from Tamil Nadu. Bro ஒரு வழியாக ஏதோ வந்துட்டேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சால் பார்க்குறேன், எப்படி போட முடியுமா தெரில. அங்கே நிலைமை எப்படி பார்த்துட்டு உங்களுக்கு லைவ் போடுறேன். கேசவா எங்கே ப்ரோ? நான் ஆ இல்லைங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், ஒரு டெத்து ஒன்று. ஸோ அதுக்காக போயிட்டுருக்கேன்.
ஓ வந்துட்டேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான், கிட்ட இருக்கேன். டொனால்ட் ட்ரம்ப்பு சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவரிடம் என்ன சொல்வீர்கள்? ஓ வந்துட்டேன். வணக்கம் பேக் நண்பர்களே, ஜேடிஐ நண்பர்களே. அவர்கிட்ட என்ன சொல்கிறதுங்க, நம்ம பிரச்சனை இல்லாமல் ஏதோ சொல்லணும் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நம்மக்கிட்ட அவர்கிட்ட சொல்ல வேண்டியது தான். முடிஞ்சால் நம்ம நாட்டை சரி பண்ணுற மாதிரி பாவம். சரி ஓகே ப்ரோ, வந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே டெத்து கட் பண்ணுறேன், லைவ் கட் பண்ணிக்கிறேன், அப்புறமா பண்ணிக்கிறேன், அப்புறமா பண்ணுறேன்.
ఎందుకంటే బాడీకి తీసుకోమా, బాడీకి పెట్టలేదా?
என்னடா எங்க
இன்னும் வரல யாருமே.
இவன் ரமேஷ்
ரமேஷ் வந்து போயிட்டான். உனக்கு ஃபோன் பண்ணா நீ எடுக்கல.
எப்போ ஃபோன் பண்ணான்?
அவன் தான் சொன்னான், ஃபோன் பண்ண எடுக்கல, ஜான் யாருன்னா.
அவன் எனக்கு ஃபோன் பண்ணி முடிச்சப்போ நான் ஃபோன் பண்ணேன்.
ம்.
நான் வாட்ஸ்அப்பில் அஞ்சாறு வாட்டி ஃபோன் பண்ணேன். அப்புறம் லாஸ்ட்டாக எடுத்தான்.
இப்போ கால் பண்ணு.
என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை. சொன்னேன் என்ன வரேன் அப்படின்ட்டு. Hi bro. ஆனா village hi bro. Kesavan okay bro.
மக்களிடமிருந்து முதலீட்டு உதவிக்குறிப்புகளை ஒருபோதும் எடுக்க வேண்டாம்.
எங்கடா என்ன செப்புரா வர சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிற? எங்கே
ఇద్దరు పోతున్నారు.
அந்த பக்கம் தாண்டா வந்தேன் நான்.
చిన్న
தெரியலையே.
சாப்பாடா வாங்கிட்டு வரல. வெளியே போய் வாங்கிட்டு வந்தான்டா சாப்பாடு.
அதான் குத்துட்டியான்னு.
ஆ
ஆ குத்துட்டான்டா. எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? ஆ சரி சரி.
ఆ సావు కింద కూడా కట్టలేదా? వాళ్ళు బండ్లలో ఎత్తుకోపోతుండ్రు.
உட்காருங்க சார்.
ఆడ అనంత నగర్ అంట, ఆడికి ఎత్తుకోపోతుండ్రు. చచ్చిన ఆమె అత్తగోళ్ళు తీసుకుపోతారు.
ఈ
దూరా ఇగో బండ్లు వచ్చింది, ఆ బండ్లల్లో పోతాం పెట్టలే.
ఈ ఇప్పుడు పోయినా
వాళ్ళ అత్తగారు ఇంటికాడికి ఎత్తుకోపోతుంది సావు.
అనంతరం నగరం అంట.
అనంత అయ్యేంతో నాకు తెలియదు. ఆ వచ్చిన ఆమె
ఇంటికాడ.
எல்லாம் ஃபேக் தான்.
ఆ సావు ఇప్పుడు పోయి పైకి ఎత్తుకోపోయిండ్రు. పైకి ఎత్తుకోపోయి అట్నే ఆ కొండల్లోనే వాళ్ళ ఆమె అత్తగారి ఇంటికి ఎత్తుకోపోతుండ్రు.
சரி okay okay bye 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 bye. நான் அப்புறமா லைவ் ஒன்று போட்டுறேன். பாய்.
ఓహో, ఆడ దగ్గర అయితే.
ఆమె ఈడ సొంతగా ఇల్లు కట్టుకునిందంట.